வெயில் காலத்தில் கூடுமான வரைக்கும் ஒரு வெயில் அதிகமான பிறகு வெளியில் நடமாடுறதை குறைக்கணும். ஒரு பதினோரு மணிலேருந்து நாலு மணிக்குள்ளே உள்ள மூமெண்ட்டை வந்து நம்ம வெயிலில் வெளியில் போகிறத வந்து ஓரளவுக்கு வயசுக்கு மேற்பட்டவங்க குறைக்கணும். மற்றபடி பணி நிமித்தமாக போக வேண்டியிருக்கவங்க போய் தான் ஆகணும், வேறு வழி இல்லை. இருந்தாலும் ரொம்ப வெயிலே நிற்கிற மாதிரி செய்யக்கூடாது, ஏன்னா கடுமையான வெயில். தண்ணீர் வந்து அடிக்கடி குடிச்சிக்கிட்டே இருக்கணும். தண்ணீர் வந்து சரியாக குடிக்காமல், இப்போ நோன்பு நேரம் நிறையா இஸ்லாமிய நண்பர்கள் வந்து கல்லடைப்புனால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்க தண்ணி குடிக்காததான் மெயின் ரீசன். அந்த கல் வந்து பிளாக் ஆகிக்கிட்டு. அப்போ தண்ணி அடிக்கடி தண்ணி குடித்து, ஏன்னா வேர்வை அதிகமாக போகிறதுனால நம்ம அதை ரீப்ளேஸ் பண்ணுறதுக்காக வேண்டி தண்ணி அடிக்கடி குடிக்கணும். குளிர்ந்த பானங்கள் குடிக்கலாம். பானங்கள் குடிக்கணும்னா ஐஸ் போட்டு ஏதாவது குடிச்சிக்கிட்டு கூடாது. சாதாரண ரூம் டெம்பரேச்சரில் உள்ள வாட்டரில் நீங்கள் ஜூஸ் மிக்ஸ் பண்ணிக்கலாம். பழங்கள் பழங்கள் இளநீர் அந்த மாதிரி பானங்கள் எடுத்துக்கணும். அதுக்காக வேண்டி கூல்ட்ரிங்க்ஸை குடிக்கக்கூடாது, அது தவறு. அதில் நிறைய அசிடிட்டி, நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ், நிறைய ப்ராப்ளம் இருக்குது. இளநீர், பழங்கள், இதுகளை தண்ணி, இது இந்த மூணு அடிக்கடி நிறைய எடுக்கணும். மற்றபடி ஃப்ரைடு ஃபுட்டெல்லாம் அவாய்ட் பண்ணலாம். இந்த மாதிரி சுச்சுவேஷனில் வெளியில் போகிறதே அவாய்ட் பண்ணலாம். ஒரு வெளியில் போயிட்டு வந்தாலும் வந்த உடனே நிறையா பேர் கூல்ட்ரிங்க்ஸ் எடுத்து குடிக்கிறாங்க, கூல்ட்ரிங்க்ஸு, ஐஸ் வாட்டர் குடிக்கிறாங்க. அந்த மாதிரி அது தவறு. உடனே நம்ம ஒரு பாடி வந்து ஒரு ஒரு ஹாட் வெதரில் இருந்து உள்ளே வரும்போது உடனே இம்மிடியேட்டாக கூல் டெம்பரேச்சருக்கு மாற்றக்கூடாது. கிராஜுவலாக நீங்கள் ஒரு நார்மலாக உள்ள சிப்ஸ் ஆஃப் வாட்டர் குடிச்சிக்கிட்டே இருந்தீங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக அவங்க பாடி டெம்பரேச்சர் நார்மலுக்கு வந்துடும். அதனால் அந்த மாதிரி தான் செய்யணும். கூல் வாட்ரு, கூல் ட்ரிங்க்ஸ்லாம் கூடுமான வரைக்கும் அவாய்ட் பண்ணணும். அது நிறைய பேருக்கு ஒத்துக்கிறதும் இல்லை, அது நல்லதும் இல்லை உடம்புக்கு. டக்குனு கூல் பண்ணும்போது இரத்த குழாய்கள் நிறைய மாற்றங்கள் வந்து காம்ப்ளிகேஷன்ஸ்லாம் நிறைய வர்றதை பார்க்குறோம். அதனால் அது இருக்கக்கூடாது. மற்றபடி காட்டன் கிளாத் எப்படி போட்டுக்கலாம். இந்த நைலான் கிளாத்து, வேறு என்ன, ஆ பாலிஸ்டரு, நம்ம பையங்களாம் போடுறாங்க ஜீன்ஸு, அதெல்லாம் அவாய்ட் பண்ணுறது நல்லது. காட்டன் காட்டன் கிளாத்து போடுறது நல்லது. அது கூடுமான வரைக்கும் நம்ம எக்ஸ்போஷரை வந்து வெளியில் வெயிலில் போகிறத, அந்த கடுமையான வெயில் இருக்கக்கூடிய நேரங்களை தவிர்க்கணும்.
அவ்வளோதான். மற்றபடி நம்ம வெயிலுக்கு என்ன பழக்கப்படாத ஆட்களா? நம்ம கிளைமேட்டே ஹாட்டு, ஹாட்டர், ஹாட்டஸ்ட், மூணு கிளைமேட் தான். அந்த நமக்கு அந்த கோல்டு கிளைமேட்லாம் கிடையவே கிடையாது. அதனால் நம்ம அதில் பழக்கப்பட்ட உடம்புங்கனால அது வந்துக்கும். வெயிலில் நிறைய வேர்க்கூர்கள் வரும். சின்ன சின்ன ரொம்ப சிலருடைய வீட்டு ரூஃபே ரொம்ப தாழ்வாக இருக்கும், அல்லது ஆஸ்பெஸ்டாஸ் சீட்டு உள்ள ரூஃப்களாக இருக்கும். அங்கே சின்ன குழந்தைகளுக்கு இம்பட்டைக்கோ நிறையா அந்த சின்ன சின்ன பொக்களங்கள், வேனர் பொக்களங்கள் வரலாம். அதுவும் நல்லா நல்லா காற்றோட்டமாக வச்சுக்கணும். ஜன்னல்லாம் திறந்து நல்லா காற்றோட்டமாக வீட்டை வச்சுக்கணும்.